Hi friends, Aha Kalyanam upcoming review பார்க்கலாம். சூர்யா மகா கிட்ட அன்பு ஒழுக அழகாக பேசுகிறாங்க, ரொமான்ஸ் பண்ணுறாங்க, சாப்பிட்டு பொறையேறணுன்னு தலையில் தட்டி விடுறாங்க, ஆசையாக சாப்பிட சொல்கிறாங்க, பரிமாறுறாங்களா. இதெல்லாம் பார்த்துட்டு ராஜலட்சுமி செம்ம காண்டாகிறாங்க. இதெல்லாம் ஏப்பா பொது இடத்துல வச்சுக்கிற, வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே போய் வச்சுக்க மாட்டியான்னு அவங்க சித்தி சொல்கிறாங்க. ஐயையோ மானம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா எந்திரிச்சு ஓடிடுறாங்க ரூமுக்குள்ளே. இதையெல்லாம் பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு கிளம்பி ரூமுக்கு போக போகிறாங்க மகா. மகாவை கூப்பிட்டு நிறுத்துறாங்க. பாட்டி ஓடி வந்து இங்கே வா, இங்கே வா, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன பாட்டி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு பாலை கையில் கொடுக்குறாங்க. நிறைய மல்லிகைப்பூவை கொடுக்குறாங்க. எதுக்கு பாட்டி இது தெரியாதா எதுக்குன்னு? உன் மேலே அவ்வளோ லவ்வாக இருக்கான், உன் மேலே பாசமாக இருக்கான், சீக்கிரம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே என் கையில் ஒரு நல்ல குழந்தைய அழகான பேர பிள்ளைய பெற்று கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு பாலையும் பழத்தையும் கொடுக்குறாங்க, பூவை கொடுக்குறாங்க. தலை நிறையா வச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வச்சு விடுறாங்க. அப்படியே ரொமான்ஸாக வெக்கத்தோடு அப்படியே ரூமுக்குள்ளே போகிறாங்க மகா. ரூமுக்குள்ளே போகிற மகா அப்படியே வெக்கப்பட்டு போகிறாங்களா. அங்கே இருக்கிற சூர்யா பார்க்குறாரு, என்ன இவ அப்படியே தலையில் நிறைய பூ வச்சிருக்கிறா, கையில் பால் சொம்போட வர்றா, என்னாச்சு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு குழம்பி போய் பார்க்குறாங்க. வேக வேகமாக போகிறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லி பாலை கொடுக்குறாங்க. என்ன இது அப்படிங்கிறாங்க. என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க, இது பால் அப்படிங்கிறாங்க. அது தெரியுது, இப்போ என்ன எதுக்கு இதை கொடுக்குற அப்படிங்கிறாங்க சூர்யா. பாட்டி தான் கொடுத்தாங்க, எனக்கு என்ன தெரியும், அதை ஏன் கொடுத்தாங்க, நான் வேணா போய் கேட்டு வரட்டுமா? ஐயோ வேணாமா கொண்டா அப்படின்னு சொல்லி வேகமாக வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன விசேஷம், ஏன் ஒரு மாதிரியாக வர்ற அப்படிங்கிறாங்க. இல்லை நமக்கு இன்னைக்கு முதலிரவாம் அப்படிங்கிறாங்க. என்ன நீ சொல்கிற? ஆமாம் நீங்கள் என் மேலே பிரியமாயிட்டீங்கல்ல, இனிமேல் நடந்தால் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் தான் என்னை ஏற்றுக்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி அப்படியே வெக்கத்தோடையும் நாணத்தோடையும் உரசி உரசிக்கிட்டே பேசுகிறாங்க. ஏய் இரு இரு தள்ளி நில்லு, என்ன இப்போ உனக்கு என்னாச்சு, ஏன் என் பக்கத்தில் வர்ற அப்படிங்கிறாங்க சூர்யா. இப்படி தலை நிறைய பூ வச்சுட்டு என் பக்கத்தில் வராத அப்படிங்கிறாங்க. ஏன் பூ வச்சேன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுதா? அதெல்லாம் இல்லை, தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் ஒரு நேரம் அன்பாக இருக்கீங்க, இப்படி வல்லு வல்லு விழுகிறீங்களே அப்படிங்கிறாங்க. நான் தான் உன்கிட்ட மூணு மாதம் டைம் கேட்டிருக்கேன்ல அப்படிங்கிறாங்க. உடனே மகா சொல்கிறாங்க, அதான் மூணு மாதம் டைம் கொடுத்துருக்கீங்க, ஆனாலும் இப்போ என்ன மூணு மாதம் தானே ஓடி போயிட போகுது, அதுக்காண்டி நம்ம அன்பாக இருக்க போகிறோம்ல, அதனால இப்போவே ஒத்திகையாக இருந்துக்குவோமே, பாட்டி ஒரு குழந்தை வேணும்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி மேலே மேலே போய் விழுகிறாங்க. சூர்யா தள்ளி தள்ளி போகிறாங்க. ஐயோ பெரிய இம்சப்படுத்துகிறாளே அப்படின்ட்டு, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு மகா சூர்யா விடலை. ஆனாலும் சூர்யா இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு, மூணு மாதம் டைம் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பாலை வாங்கி அங்கிட்டு வச்சிடுறாங்க. பாலை குடிக்கல, எதுவுமே பண்ணல. என்னங்க இது வேணாமா, உங்களுக்கு பிடிக்கலையா? நான் பிடிக்கல அப்படிலாம் சொல்லலை, கொஞ்சம் பொறு மகா அப்படின்னு ப்ளீஸ் மகான்னு கெஞ்சுறாங்க. சரி வேற வழியே இல்லை, பாவம் போயிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு பிடிக்காத நான் செய்யலை, பார்த்துக்கலாம், நான் பொறுத்திருக்கேன், இது ஒன்றும் எனக்கு பெருசு இல்லை, உங்களோட அன்பு தான் பெருசு, உங்கள் மனசில் எனக்கு ஒரு இடம் வேணும், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு குணமாக சொல்லிட்டு போய் படுக்க போயிடுறாங்க. சூர்யாவுக்கு மகாவை பார்த்தபடியே அப்படியே ரசித்தபடியே தூங்கி போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.